உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri kuberan tv நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எல்லாமே ரொம்ப சிம்பிள். 10/11/2025 16/11/2025 வந்த இந்த காலகட்டங்களிலே செவ்வாய் ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிற இந்த நாட்களிலே புதன் வக்கரமாக விருச்சிக ராசியான உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறத குரு பார்த்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களிலே உங்கள் ராசியின் அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் பிரயாணத்தை துவக்குகிறார். லாபஸ்தானமான கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரம் வரைக்கும் வரார். அப்போ முதல்ல ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் டல்லாக இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் உங்களுக்கு பெனிஃபிட் நிறைய இருக்கக்கூடிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ முதல் 2 வாரம் கொஞ்சம் சுபிட்சம் இல்லாமல் கொஞ்சம் டல்னஸ் இருக்கும், எனர்ஷியா கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அதனால் எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் 13ஆம் தேதி மேலே பண்ணுங்க, அது உங்களுக்கு வெற்றியை தருவதாகும். குருவின் பார்வை உங்கள் ராசியின் மேலே இருப்பதனாலே எந்த விதமான பெரிய தவறுகளும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் முயற்சி குறைதல் அப்படிங்கிற தன்மை இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிடுங்க. சோம்பேறித்தனம் வேண்டாம், சோம்பல் உங்களை பாதிக்கும். அதனால் கொஞ்சம் அது இல்லாமல் நீங்கள் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணினீங்கன்னா போதும். குருவை தொட்ட சந்திரன் கேதுவுடன் இணங்கி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது சில விரயங்களும் உண்டாகும் அப்படிங்கிறது உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக 14ஆம் தேதி இருக்க வேண்டியது. 15ஆம் தேதி 16ஆம் தேதியில் உங்களை ஃப்ரீ பேர்டாக விட்டுடும். அதனால் லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் அன்றைக்கு நன்றாக இருக்குது, பிரகாசமாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நமக்கு பார்க்கக்கூடியதான சனி பகவான் உழைப்பு அப்படிங்கிற காரணத்தை கொண்டவர். அவர் தன்னுடைய பார்வையாலே சந்திரனை பார்ப்பதனாலே உங்களுக்கான உழைப்புகள் எதிர்மறை பார்வையிலே வெற்றியை தருவதாக அமைகிறது. தன்னுடைய விஷயங்களில் கொஞ்சம் சோர்வு இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உண்டு. தெளிவான பாதை, தெளிவான பயணம், இது ரெண்டையும் அழகாக முடிவு பண்ணக்கூடிய வாரம் இந்த வாரம். அப்போ நமக்கு எப்படி வேணும்? வேலையில் பலு இல்லாமல் இருக்கணும். வேலை மாற்றங்கள் வேண்டும்னால் வேலை மாற்றங்கள் வேண்டும். இடமாற்றங்களோ பணிமாற்றங்களோ சம்பள உயர்வோடு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படிலாம் கேட்குறோம் இல்லையா? இது எல்லாத்துக்குமே ப்ராபபிலிட்டியை நல்லபடியாக சக்ஸஸ் ஸ்டோரியாக கொடுக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். இதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பண வரவு எக்ஸ்ட்ரா வரக்கூடிய வாரமாக இருப்பது க்ளோசிங் ஹவர்ஸில் இருக்கும். அதாவது 15 தேதிக்குள்ள இருக்கும். அப்போ கொஞ்சம் தொழிலில் நீங்கள் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணி அதை செஞ்சீங்கன்னா லாபம் உண்டாகும். பண வரவினால் வரக்கூடிய கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே ஆறாம் இடத்தினுடைய தன்மையில் பார்க்கும்போது சூரியனும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. அதை கொடுத்த காசை எப்படியா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வாங்கிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிற கடன் திரும்பி வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வச்சு கடனை அடைச்சி விடலாம் அப்படிங்கிறதும் தெரிகிறது. நாலாம் இடத்துல ராகு இருப்பதனாலே கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் மேற்படிப்பு விஷயங்களான படிப்புகளெல்லாம் படிக்கணும்னு எண்ணங்கள், அதனுடைய செலவுகள், அதனுடைய முதலீடுகள் அப்படின்னு கொஞ்சம் கல்வி நிலைகளிலே பற்றின விஷயங்களெல்லாம் இருக்கிறது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தை ஸ்தானத்தில் வக்கரகதியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறதுனால அவர் தன் பார்வையை நாலாம் இடத்துல பதிப்பதனாலும் வெளிநாட்டு சென்று படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த வாரம் ஒரு வரப்பிரசாதமான வாரமாக அமைகிறது. இந்த வாரத்திலே புதன் அஷ்டமி என்று 12ஆம் தேதி வருகிறது. 12 நவம்பர் அன்னைக்கு அஷ்டமி, புதன் அஷ்டமி. இப்படி வரும்போது அவசியம் சிவனின் வழிபாடும் பைரவனின் வழிபாடும் ரொம்ப முக்கியம். நாய் அப்படிங்கிறோம், இல்லை அலட்சியமாக பண்ணாதீங்க. பைரவர் அப்படின்னு வச்சுண்டு அவருக்கான சாதத்தை போட்டு அவருக்கான பரிபாலனங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையின் கஷ்டங்கள் நிவர்த்தியாகப்பட்டு நீங்கள் அழகான ஒரு வாழ்க்கையின் செம்மையான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு வழிகோடுவார். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.